வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இருபத்தி மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாசி மாதத்தின் பதினொன்றாம் நாள் வெள்ளிக்கிழமை. இந்த நாள்ல மாலை நான்கு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடத்திற்கு பிறகு பௌர்ணமி திதியானது ஆரம்பமாகுது. மாசி மாதத்தில் அதுவும் வெள்ளிக்கிழமையில் இரவில் தங்கும் இந்த பௌர்ணமி நாளில் மாலை வழிபாடு செய்பவர்கள் இந்த ஒரு பொருளை கொண்டு தூபம் போட்டால் செல்வம் சேரும், எதிரி தொல்லை நீங்கும். நீங்கள் சொல்லும் பேச்சை உங்களை சுத்தி இருக்கிற எல்லாருமே நிச்சயமா கேட்பாங்க. நீங்க என்ன சொல்றீங்களோ அதற்கு எதிர்பேச்சு பேச ஆளே இருக்க மாட்டாங்க. மிகவும் எளிதாக, ரொம்ப விலையெல்லாம் கிடையாது, கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயரில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், நம்ம பேசுறத கேட்கணும். வீட்லயே எடுத்துக்கோங்களேன், நம்ம பேசுறத நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் கேட்டாங்க அப்படின்னா நமக்கு அது இன்னும் கொஞ்சம் உத்வேகமா இருக்கும். நம்மளுடைய அடுத்தடுத்த செயல்களை நம்ம ரொம்ப வேகமா செய்வோம். நம்மளை பாராட்டினாலும் அப்படித்தான். நம்மளுக்கு ஏதாவது பாராட்டுக்கள் கிடைச்சிச்சு அப்படின்னா, இப்போ ஒன்றும் இல்லை, பெண்களுக்கு உங்க சமையல் சூப்பரா இருக்கு அப்படின்னா இன்னும் ரெண்டு டிஷ்ஷு சேர்த்து செய்வாங்க மறுநாள். அதை மாதிரி நீங்க வீட்டை கிளீனா வச்சிருக்கீங்கன்னா இன்னும் மறுநாள் ரெண்டு நாள் பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கிளீனா என்னெல்லாம் வச்சுக்கலாம்னு யோசிப்பாங்க. அது மாதிரி ஆஃபீஸ்ல நீங்க செய்யற வேலையை யாராவது பாராட்டிட்டாங்கன்னா நாளைக்கு இன்னும் கரெக்ட் டயத்துக்கு போய் இன்னும் நல்லா வேலை செய்யணும் அப்படிங்கிற உத்வேகம் இருக்கும். அப்ப நமக்கான பாராட்டுக்களை நம்ம பெறணும். அதே நேரத்துல நமக்கு எதிரிகள் இருக்கக்கூடாது. எதிரிகள் இருந்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து எது கிடைச்சாலுமே கூட எதிர்மறை ஆற்றல் வந்து எதிரிகள் மூலமா எதிர்மறை ஆற்றல் சக்தியானது நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயத்தை கிடைக்க விடாம தடுக்கும். இதெல்லாம் சரியாகிறதுக்கும் நமக்கு தேவையானது நமக்கு தேவையான நேரத்துல கிடைக்கிறதுக்கும் அந்தந்த நாள்ல நம்ம எளிமையான பரிகாரங்களை செஞ்சா போதும். மாசி மாதத்துல பௌர்ணமி நாள்ல இரவு நீங்க சாயங்காலம் நாலு ஐம்பத்தி நாலுக்கு மேல பௌர்ணமி ஆரம்பிக்குது. இரவு எப்பனாலும் சரிங்க, எப்பவும் போல சாம்பிராணி போடுவீங்க இல்லையா, அத மாதிரி சாம்பிராணி போடுறதுக்கு சாம்பிராணி வாங்கி வச்சுக்கோங்க. ஓதுவார் கடையில, அதாவது நாட்டு மருந்து கடைன்னு சொல்லுவாங்க, அந்த கடைகள்ல போய் நன்னாரி வேர் கேளுங்க. கொஞ்சமா ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கினா கூட போதுங்க. நன்னாரி பொடியா இருந்தாலும் வாங்கிக்கோங்க. சாம்பிராணியோட கலந்து அந்த தூபத்தை உங்க வீடு ஃபுல்லா போடுங்க. தொழில் நிறுவனம் வச்சிருந்தீங்கன்னா தொழில் நிறுவனத்துல தவறாம போடுங்க. பணம் சேரும், தொழில நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். சாம்பிராணியோட இந்த நன்னாரியை கலந்து போடும்போது, பௌர்ணமி நாள்ல நம்ம போடும்போது அந்த வாசனையானது எங்க இருந்தாலும் மகாலட்சுமி தாயாரையும் குலதெய்வத்தையும் உங்க வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்குங்க. வாராஹி தேவி வழிபாடு செய்யறவங்க தவறாமல் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க. ரொம்ப எளிமையான விஷயம்தான். முடிந்தால் சுக்கிரகோரை நேரத்துல செய்யுங்க. வெள்ளிக்கிழமை மாசி மாதம் பௌர்ணமி நாள் சுக்கிரகோரை, சுக்கிரனின் பரிபூரணமான அருள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். இரவு எட்டு டு ஒன்பது வரக்கூடிய சுக்கிரகோரை நேரத்துல இப்ப நான் சொன்ன இந்த தூபம் போட்டு நீங்க வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா செல்வம் சேரும். இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தாராளமா வாட்ஸ்அப்ல கேளுங்க, கண்டிப்பா தெளிவுபடுத்துறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.